WhatsApp bank. தமிழன் கல்யாணத்துல கருணானந்தம் 501 ரூபாய் மொழி வச்சிருக்காப்லண்ணே. நல்லா பிரிச்சு பாரு தம்பி, அதுல வெறும் கவர் தான் இருக்கும். ஐயோ, நீ சொன்னது சரியா போச்சுன்னா உள்ள ஒண்ணுமே இல்ல. இதுதான் நம்ம கருணாவோட ஸ்டைலு. இருக்கும் ஆனா இருக்காது. அண்ணே, 501ன்னு சொன்னதும் திமுக தேர்தல் அறிக்கை தானே எனக்கு ஞாபகம் வருது. இருக்கும் ஆனா இருக்காது. ஆமா தம்பி, திமுகவுக்கு இது ஒத்து போகும். திமுக தேர்தல் அறிக்கையில கல்வி கடன், விவசாய கடன் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இது முழுக்க முழுக்க கடன் பெற்றவர்களை ஏமாத்துற சமாச்சாரமானே. ஏன் தம்பி அப்படி சொல்ற? கடன் தள்ளுபடி நல்லது தானே? நீ வேறனே, கல்வி கடன் விவசாய கடன் தள்ளுபடி செய்யற அதிகாரத்துல மத்திய அரசு தலையிடலாமே தவிர, அதுவும் ரிசர்வ் பேங்க் ஆளுநர் அனுமதி கொடுத்தாதான். இதுல மாநில அரசு தலையும் காட்ட முடியாது, வாலும் நீட்ட முடியாதுனே. அப்ப திமுக தேர்தல் அறிக்கையில சொல்றது மாணவர்களையும் விவசாய மக்களையும் ஏமாத்தி இந்த தேர்தலை எப்படியாவது ஓட்டு வாங்கணும்ன்ற முயற்சி தானே. இவங்க தேர்தல்ல ஜெயிச்சு மக்களுக்கு எதுவும் செய்ய தேவையில்லனே. இவங்க கொள்ளடிச்ச பணத்தை திருப்பி ஒப்படைச்சாலே போதும், இந்தியா வல்லரசு ஆயிடும்னே.